ஒரு பத்து உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகளை பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். அவருடைய காலத்தை மட்டும்தான் சொல்கிறேன். அவர் என்ன கண்டுபிடித்தார் என்பதை நீங்கள் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். கூகுள் உங்களுக்கு உதவும். முதலாவதாக மைக்கேல் ஃபேரடே. அதை எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி அதை பற்றி நான் படித்திருக்கிறேன். மைக்கேல் ஃபேரடே அவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னிலிருந்து, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இரண்டாவது எல்லோருக்கும் தெரிந்தவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. அமெரிக்காவில் பிறந்தவர் தான் ஐன்ஸ்டீன். அடுத்தபடியாக சார்லஸ் டார்வின், நமக்கு எல்லோரும் தெரியும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அவர் வாழ்ந்தவர். பரிணாம கொள்கை அவர் அது அதனால்தான் உலகுக்கே தெரிய வந்தது. அடுத்தபடியாக கலீலியோ கலீலியை கலீலியோ என்பவர் எல்லோருக்கும் தெரியும். அவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலிலிருந்து அதாவது ஆயிரத்தி ஆ ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொன்று வரை. இந்த பூமியானது எல்லோரும் தட்டையாக நினைத்தார்கள். அப்படி அல்ல, இது உருண்டை என்று சொன்னவர்கள். அதனால் அவர் சிறைக்கும் போனார்கள். மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது கலீலியோ. அடுத்தபடியாக லூயிஸ் பாஸ்டர், அவர் ஒரு பெரிய விஞ்ஞானிதான். அவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு வரை. அடுத்தபடியாக மேரி கியூரி, நமக்கு தெரியும். அவர் தொழிலாளி தொழிலாளிக்காக பாடுபட்டவர். அதற்காக பாடுபட்டு எதனால் வருகிறது என்று ஆராய்ந்து அதற்காகத்தான் அவர் பாடுபட்டார். அவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அடுத்தபடியாக நிக்கோலா டெஸ்லே. இப்போ டெஸ்லே என்பது எல்லாரும் டெஸ்லா கார் வந்து விட்டது, டெஸ்லா தான். அவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று.
அடுத்தபடியாக எட்டாவது ரோசலின் பிராங்க்லின். அவரும் ஒரு விஞ்ஞானி தான். நான் சொல்வதெல்லாம் விஞ்ஞானிகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வரை. ஒன்பதாவது சர் ஐசக் நியூட்டன், எல்லோருக்கும் தெரியும். புவி ஈர்ப்பு விசை எப்படி விழுகிறது, வானத்தில் இருப்பது எப்படி கீழே விழுகிறது, எதற்காக என்று ஆராய்ந்தவர் தான் சர் ஐசக் நியூட்டன். அவருடைய காலம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு. அடுத்தபடியாக தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் எல்லோருக்கும் தெரியும். எடிசன் எடிசன் என்ற இடம் அமெரிக்காவில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு நான் சென்று வந்துள்ளேன். அவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. அவருடன் எலும்பு ஏதாவது மெழுகு பொம்மையை வைத்து ஒரு மியூசியத்தில் அமெரிக்காவில் இருந்தது. அவருடன் நான் படம் எடுத்துள்ளேன். இப்பொழுது நமக்கு இதையும் தாண்டி ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்டு கை கால் அசைக்க முடியாமல் இருந்து அது வீல் சேரிலேயே இருந்து இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆராய்ந்து அவர் நியூட்டனுக்கு உதவியாக இருந்தவர். அவரும் அவரை பற்றி புத்தகம் எல்லாம் என்னிடம் இருக்கிறது. இந்த பிளாக் ஹோல், கருந்துளை என்று சொல்கிறோமே வானத்தில், இதெல்லாம் ஒரு தியரி தான். இதுவரை அங்கே யாரும் போய் பார்க்கவில்லை. பல விஞ்ஞானிகள் தியரி தான், அப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து தான் அவர்கள் எல்லாம் சொல்லியுள்ளார்கள். எனவே இந்த தகவல் உங்களுக்கு விஞ்ஞானிகளை பற்றி தெரிந்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் தெரிவிங்கள். இது யூடியூப் தானே, அதனால் நீங்கள் பலருக்கு நீங்கள் பகிரலாம். இதையெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் தேர்ந்தெடுத்து அதை ஒரு லிஸ்டாக வைத்து எழுதி உங்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன். இது இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், இதை பற்றி நீங்கள் அறிந்திருந்தால் அல்லது அறியாமல் இருந்தால் இதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான். ஏனென்றால் பொதுவாக எல்லோரும் கூகுளில் தேடுவதில்லை, எல்லோருமே வாழ்க்கையை பார்த்து விடுவார்கள். என்ன என்ன நமக்கு இன்று நடக்கிறது, பூமியிலே நடக்கிறது, வீட்டிலே எப்படியெல்லாம் இன்று பல சாதனங்கள் விஞ்ஞானத்தினுடைய ஆராய்ச்சியின் விளைவாகத்தான் வீட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து பொருளுமே இருக்கிறது. ஒவ்வொரு பொருளையும் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். கேஸ் ஸ்டவ், கேஸ் எங்கிருந்து வந்தது? இந்த குக்கர், அலுமினியம் குக்கர் எங்கிருந்து வந்தது? பால் குக்கர் எங்கிருந்து வந்தது? இந்த அடுப்பு எங்கிருந்து வந்தது? வீட்டில் இருக்கக்கூடிய பல்பு எங்கிருந்து வந்தது? டியூப்லைட் எங்கிருந்து வந்தது? இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் ஆராய்ந்தால் உங்களுக்கே புரியும். இதெல்லாம் விஞ்ஞானத்தின் சாதனைகள் தான். அதை யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும் அதை பற்றி. அதனால்தான் இன்னும் சொல்லலாம், அதிகப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆ அதனால்தான் இதை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.